தூத்துக்குடி மாநகரில் இனி வரும் காலங்களில் மழைநீர் தேங்காத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். மேலும் நூறாவது பிறந்த நாள் கொண்டாடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லகண்ணுக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி பாராட்டு தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்திற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டம் தொடங்கியவுடன் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்பொழுது, தூத்துக்குடியில் கோரம்பள்ளம், செங்குளம், மாடன்குளம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஓடைகள் சீரமைக்கப்பட்டு வருகின்றது. இனி வரும் காலங்களில் மாநகரில் மழைநீர் தேங்காத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் காணும் பொங்கலை மக்கள் கொண்டாடும் வகையில் மாநகராட்சி பூங்காக்கள் பராமரிக்கப்பட்டு வருவதாக கூறினார். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் தங்கள் பகுதியில் நிலவும் பிரச்சினை குறித்து பேசினர். இந்த கூட்டத்தில் நூறாவது பிறந்த நாள் கொண்டாடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் போராளி நல்லகண்ணுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் மழைக்காலத்தில் சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி மேயர், ஆணையர் மற்றும் ஊழியர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி துணை ஆணையர் ராஜாராம், உதவி செயற்பொறியாளர் சரவணன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், அப்பாயின்மெண்ட் குழு தலைவர் சந்திரபோஸ், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, திமுக மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், ராமகிருஷ்ணன், ரங்கசாமி, ஜெயா செல்வகுமார், மெடிண்டா, டேனியல், ரெக்ஸ்லின், ஜெயசீலி, பவானி, சரண்யா, அதிமுக மாமன்ற கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வீரபாகு, காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் எடிண்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
தெரியும் எல்லா இடத்துலையும் எவ்வளோ வேலை நடந்திருக்கு. இதில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கவர் பண்ணியாச்சு. ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு சேலஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லீட் லைன் போட்டு நம்ம பயனாறு, நம்ம ராமர்ண வார்டு அங்கேருந்து கொண்டு வந்தோம். பயனார் வார்டுலேருந்து அதில் வந்து கொண்டு வந்தோம்னா அந்த தெருவு பண்ணி ப எடுக்கப்பட்டது. அவரே சொன்னார், நான் மோட்டரை மாற்றி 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 மூணு கிலோமீட்டர் கொண்டு போவேன்னாரு. அந்த நிலைமை இல்லை. அதுமாதிரி முத்தம்மாள் காலனியில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் அங்கிட்டு தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். வீடு அங்கே இருந்தாலும் நாற்பது வருஷம் தண்ணிக்குள்ளே இருக்கிற சாட்சி தான் இருக்காரு. உங்கள் அப்பா பஞ்சாயத்து தலைவர், இவரு அங்கே நான் சொல்கிற ஊராட்சியில் எம்பியாக இருந்திருக்காரு.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.